உனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்கு, இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நான் வந்து நட்சத்திரத்தை மட்டும் தனியாக வைத்து பலன் சொல்றதே கிடையாது. கிரகங்களை வச்சு, கிரகங்கள் எந்த பாவத்துல இருக்கு, அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திரம் எந்த பாவத்தை காட்டுது அப்படின்ற மாதிரி தான் நம்ம பலன்கள் எடுக்கிறோமே தவிர, ஜோதிடத்துல இன்னைக்கு வரைக்கும் திருமண பொருத்தத்தை மட்டும் நட்சத்திரத்தை வச்சு எடுக்கிறோம். இது எப்படி சரியா வரும்? என் பேர் எடுத்துங்க, வேல்முருகன். வேல்முருகன்னா கார்த்திகை நட்சத்திரம், வேலை வாழ தொடங்குது அப்படின்னு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இந்தந்த பெயரை இந்தந்த எழுத்துல தொடங்கினா அந்த எழுத்து வந்து இந்த நட்சத்திரம். எந்த ஜோசியராவது நான் நாம நட்சத்திரத்தை மட்டும் தான் பார்ப்பேன், நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்ப்பேன், ஆனா அவங்க 100% நல்லா இருப்பாங்கன்னு உறுதி கொடுக்க முடிஞ்சிட்டா இல்ல 10 பொருத்தம் இருந்தாலும் widow ஆகக்கூடிய சூழல். ஸோ 10 பொருத்தத்தை மட்டுமே பார்க்காமல், 10 பொருத்தம் தேவைன்னா பார்த்துக்க, பட் அதனால இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்த ஜாதகங்கள்ல அதனால என்ன மாதிரியான வாழ்க்கை அவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு அதுக்கு எந்த ப்ரூஃபுமே கிடையாது. கிரகங்களையும் ஜாதகத்தையும் நம்ம துல்லியமா கணிச்சா ஃபர்ஸ்ட் நைட் ஒருத்தருக்கு நடக்குமா நடக்காதான்னு கூட நம்மளால துல்லியமா சொல்ல முடியும்.
ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் விஞ்ஞான ஜோதிடர் ambur velmurugan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேம். ThiruvarulTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
உங்களுடைய ஜோதிட அனுபவம்ன்றது நிறைய நிறைய பதிவுகள்ல உங்களுடைய ஜோதிட முறைகளை பத்தி நாங்க பார்த்துட்டு வரோம். பொதுவா இன்னைக்கு என்ன தேவைப்படுதுன்னா திருமண பொருத்தம். ஒரு 2 பெண் ஆண் ஜாதகத்தை நம்ம வந்து திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது எத்தனை பொருத்தம் இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு அதற்கான அமைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். எந்த மாதிரி பொருத்தங்கள் இருக்கணும்?
திருமண பொருத்தம் அதுதான் 10 பொருத்தம்னு சொல்றோம். அப்புறம் வடநாட்டுல எல்லாம் 11 பொருத்தம், 12 பொருத்தம், 18 பொருத்தம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொருத்தங்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில இருக்கிறது. ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு பலனை சொல்றதுக்கு ஜாதகப்படி நம்ம ஒரு பலனை எடுக்கிறோம் ஜோதிடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து சார் எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார், எனக்கு வந்து எப்போ திருமணம் நடக்கும்னு கேட்கிறார், எப்போ எனக்கு வந்து வீடு கட்டுவோம் அப்படின்னு கேட்கிறார். இந்த இடத்துலலாம் நம்ம எங்கேயுமே நட்சத்திரத்தை மட்டும் தனியாக எடுத்து பலன் சொல்றதே கிடையாது. அதே மாதிரி நீங்க உங்களுக்கு ஒரு இந்த காலத்துல உனக்கு இது நடக்கும், உனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்கு, இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நான் வந்து நட்சத்திரத்தை மட்டும் தனியாக வைத்து பலன் சொல்றதே கிடையாது. ஓகேங்களா? கிரகங்களை வச்சு, கிரகங்கள் எந்த பாவத்துல இருக்கு, அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திரம் எந்த பாவத்தை காட்டுது அப்படின்ற மாதிரி தான் நம்ம பலன்கள் எடுக்கிறோமே தவிர, உனக்கு கிருத்திகை நட்சத்திரம், அதனால நீ இந்த மாதிரி தான் வீடு கட்டுவ. உனக்கு கிருத்திகை நட்சத்திரம், உனக்கு ரோஹிணி நட்சத்திரம், அதனால வந்து நீ இந்த வேலைக்கு தான் போ அப்படின்ற மாதிரி நம்ம பலன்கள் எடுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி பலன்கள் எந்த காலத்துல நடக்கும் அதுக்கும் நம்ம திசாபுத்திகள் எடுப்போம், கோச்சார கிரகங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் எடுப்போம். ஆனா ஜோதிடத்துல இன்னைக்கு வரைக்கும் திருமண பொருத்தத்தை மட்டும் நட்சத்திரத்தை வச்சு எடுக்கிறோம். இது எப்படி சரியா வரும்?
அதுதான் வந்து நிறைய சந்தேகத்திற்கான கேள்வி.
ஏன் அப்படின்னா இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது எந்த மாதிரியான அணுகுமுறை அப்படின்னா, நீங்க வந்து ஒரு 30 வருஷம் 40 வருடத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா எல்லாருமே நம்ம ஒன்று வீட்டில் கடிகாரம் இருக்கும், வாட்ச் இருக்கும். இப்போ குழந்தை பிறந்த உடனே முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் மேக்சிமம் நேரத்தை குறிச்சிருவாங்க. அந்த நேரத்தை குறித்து டாக்டர்கிட்ட எழுதி வாங்குவாங்க. அந்த இல்லை அவங்க கூடவே இருப்பாங்க. அந்த நேரத்தில் கடிகாரம் வாட்ச் கட்டிட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. அதனால வந்து அந்த டைம் பார்த்து எழுதிக்குவாங்க.
குழந்தை பிறப்பு டயத்தை நோட் பண்ணிடுவாங்க.
ஆனால் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, ஒரு 70க்கு முன்னாடி ஜாதகங்கள்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க அந்த நேரத்தில் வாட்சே நிறைய பேர்கிட்ட இருக்காது.
ஆமா ஆமா ஆமா
ஊருக்கு ஒரு மணி இருக்கும், அந்த முல்லா பிடிப்பாங்க.
ஆமா.
அப்புறம் அந்த இந்த நேரத்துக்கு மணி அடிப்பாங்க, சர்ச்சில் அடிப்பாங்க, இல்லை கோயிலில் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் மேபி மணி கூண்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் வந்து அப்போ வந்து நம்ம துல்லியமான டைம் எடுக்கிறது கொஞ்சம் முடியாத விஷயம். ஸோ இந்த துல்லியமான டைம் எடுக்க முடியாதனால நிறைய பேர், அதாவது வசதி உள்ளவங்க நிலைமையே அதுதான் அந்த காலத்தில். அப்படின்னா அந்த காலத்துல வந்து நான் வசதி இல்லாத சாதாரணமான மக்கள்கிட்ட எந்த கடிகாரம் இருந்தது, எந்த வாட்ச் இருந்தது, ஸோ அவங்க துல்லியமான டைம் வந்து குறிச்சதே கிடையாது. அந்த மாதிரியான சூழல்ல அவங்க என்னைக்கு பிறந்தாங்களோ அன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்குவாங்க. சில நேரத்துல அந்த நட்சத்திரம் தெரியாது. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு பேரை வச்சிருப்பாங்க. அந்த பேருக்கு ஒரு எழுத்து, நட்சத்திர எழுத்து, அதான் நாம எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த நாம எழுத்தை ரிவர்சலா, அதாவது வந்து நம்ம நட்சத்திரத்தை எடுத்து அந்த நட்சத்திரத்திற்கு இந்த இந்த பெயர் அப்படின்னு வந்து அதுக்கு என்ன ப்ரூஃப்னு ஜோசியத்துல கிடையாது. கொடுத்துருக்காங்க, இந்த நட்சத்திரமா கார்த்திகை நட்சத்திரமா வே வா வி அப்படின்ற பேரை வெய்யி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன ஃபார்முலான்னு தெரியாது. ஓகேங்களா? எந்த பேசிக்ல அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த நட்சத்திரத்துக்கு இந்த எழுத்துல வெய்யி அப்படின்னு வைக்கிறோம், இந்த எழுத்துக்களுக்கு உரிமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வச்சுட்டு நம்ம பேர் வைக்கிறோம். இதை ரிவர்சலா நீங்க வந்து உங்க பேர் வந்து இப்போ என் பேர் எடுத்துங்க, வேல்முருகன். வேல்முருகன்னா கார்த்திகை நட்சத்திரம், வேலை வாழ தொடங்குது அப்படின்னு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இந்தந்த பெயரை இந்தந்த எழுத்துல தொடங்கினா அந்த எழுத்து வந்து இந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்து
பெயருக்கும் சம்பந்தப்படுத்தியிருக்காங்க.
அந்த பெயருக்கும் நட்சத்திரத்துக்கும் எடுத்து அந்த நட்சத்திரத்தை வச்சு பலன்கள், அதை பொருத்தங்கள், அது ஒரு பொருத்தங்களை உருவாக்கி அது தசை இது அவசிய பொருத்தம், கண பொருத்தம், தசை, அந்த மாதிரி ஒரு தசை பொருத்தங்களை உருவாக்கி நட்சத்திரத்தின் அடிப்படையில் மட்டும் உருவாக்கி அதை வச்சு பலன்களை சொல்லி ஒரு திருப்தி பண்றதுக்கான ஒரு வேலை மட்டும்தான் இந்த தசவித பொருத்தம், தசை பொருத்தம்னு நம்ம சொல்றது. ஓகேங்களா? அது எந்த ப்ரூஃப் இருக்கு? அதுக்கு எதுனா ப்ரூஃப் இருக்கா? இப்ப அந்த 10 பொருத்தத்தை மட்டும் வச்சு ஒருத்தருக்கு திருமணம் பண்ணா அவங்க லைஃப் லாங் நல்லா இருப்பாங்க அப்படின்றது ப்ரூஃப் இருக்கான்னா கிடையாது.
நிச்சயமாக.
ஓகேங்களா? ஆனா நீங்க எல்லா விஷயத்துக்கும் நம்ம கிரகங்களை எடுக்கிறோம், இதுக்கு மட்டும் நட்சத்திரத்தையும் நாம நட்சத்திரத்தை எழுத்தையும் வச்சு எடுக்கிறோம். இப்போ நான் முன்னாடி வந்து நமக்கு அந்த எழுத்தை நான் எந்த நம்மளுடைய முதல் எழுத்து என்ன, பெயரின் முதல் எழுத்து என்னவோ அதை வச்சு அதுக்கான நட்சத்திரத்தை எடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு பொருத்தம் பார்த்து இதுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு திருப்திப்படுத்தும் நிலையில இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜாதகம்லாம் கரெக்டா கணிக்க அந்த எல்லார்ட்டையும் வாட்ச் இருக்கு, இப்ப எல்லார்ட்டையும் டைம் கணிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க அந்த நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு அதே நட்சத்திரத்தை வந்து கொஞ்சம் உல்டாவாக்கி இவன் இந்த நட்சத்திரம் பிறந்திருக்கான் அதனால வந்து இந்த நட்சத்திரத்தோட இந்த நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுல யாராவது ப்ரூஃப் பண்ண முடியுமா? எந்த ஜோசியராவது நான் நாம நட்சத்திரத்தை மட்டும்தான் பார்ப்பேன், நட்சத்திரத்தை பொறுத்ததை மட்டும் பார்ப்பேன், ஆனா அவங்க 100% நல்லா இருப்பாங்கன்னு உறுதி கொடுக்க முடிஞ்சிட்டா நான் வந்து அந்த தசை பொருத்தம் நீங்க சொல்ற அந்த திருமணத்தை பொறுத்த ஏத்துக்கிறேன். கண்டிப்பா எந்த ஜோசியரும் அந்த மாதிரி செய்ய முடியாது.
ம் ம்
எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு பெரிய லாயருங்க, அவரு ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் ரெண்டுமே அவருடைய பையனுக்கு ஜாதகம் பார்க்குறாரு. என்கிட்ட பையனுக்கு ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த பையனோட ஜாதகம் பொண்ணோட ஜாதகம் ரெண்டுத்தையும் பார்க்குறோம். ரெண்டுத்தையும் பார்த்தோன்னே அதில் இல்லைங்க இது ஃபர்ஸ்ட் marriage நிற்காது, திருமண வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் மேரேஜில் செக்ஸுவல் லைஃப்லேயும் பிரச்சனை வந்துடும், நிற்காது அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன்.
ம் ம்.
இதை ஏன் சார் முன்னாடி நீங்கள் ஜாதகம் பார்க்கலையா, வேற வேற ஜோசியர்கிட்ட யார்? ஏன்னா அவர் வந்து இதெல்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்க்குறாரு. பட் அதுக்கு திருமணம் அனுபவம் வராரு.
அதான் அனுபவப்பட்ட பிறகு உங்ககிட்ட வராரு.
இதுக்கு முன்னாடியே அது ஜாதகம் பார்த்து வேற ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க இதை பார்த்த உடனே ஏன் சொல்லலை?
ம். சொல்லல. ஆமா, அந்த கேள்வி இருக்குமே.
அந்த கொஸ்டின் வரும். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தா நீ எல்லாம் சொல்லிதான் ஆகணும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்றது சொல்லிதான் ஆகணும்.
கண்டிப்பா.
அங்க ஏன் வரல? ஏன் அப்படின்னா வெறும் இந்த 10 பொருத்தத்தை வச்சு திருமண பொருத்தம் பார்க்கறது.
ம்.
ஒரு ஜாதகத்துல அவனுக்கு முதல் திருமணம் எப்படி, அது நிலைக்குமா, அது எப்ப நடக்கும், எல்லாமே இருக்கும். வரக்கூடிய மனைவியோட கேரக்டர் என்ன, இல்ல கணவனோட கேரக்டர் என்ன, அவங்களுக்கும் இவங்களுக்கும் செக்ஸுவல் லைஃப் எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும், எல்லாமே நம்ம அதில் சொல்ல முடியும்.
ஒரு ஜாதக கட்டத்தை வச்சு இத்தனையும்.
ஒரு ஜாதகம், அதாவது வந்து ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமாவே இருந்தாலும் இன்னொரு ஜாதகம் பாதிக்கப்பட்டாலும் பிரச்சனைகள் வரும். ஹஸ்பண்டோட ஜாதகம் நல்ல ஜாதகமா இருந்து ஒய்ஃபோட ஜாதகத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது பாதிக்கப்பட்டாலும் இங்க பிரச்சனை வரும். ஸோ அதுக்கான பரிகார முறைகளை பண்ணிட்டு அதற்கான முகூர்த்தம், நம்ம குறிக்கிற முகூர்த்தம் சரியான முகூர்த்தங்களை வச்சு. ஏன்னா எப்பயுமே வந்து ஜாதக பொருத்தம்னா ஒரு ஆணுடைய ஜாதகம், திருமணம், பெண்ணுடைய ஜாதகம், ஆணுடைய ஜாதகம், அப்புறம் முகூர்த்தம், இது மூணு மூன்று ஒரு பங்கா எடுக்கணும். இது ஒரு 30%, அது ஒரு 30%, இன்னொரு 30%, ஒரு 10% இறைவனுடைய அனுகிரகம். அப்படிதான் எடுக்கணுமே தவிர நம்ம வெறும் இந்த திருமண பொருத்தம், இந்த 10 பொருத்தம் எல்லாம் கரெக்டா இருக்கு, 10 பொருத்தம் இருந்தாலும் விவாகரத்து நடக்கக்கூடிய நிலைகள் உண்டு.
அப்ப நம்ம எந்த பொருத்தத்தை தான் பார்க்கலாம்?
10 பொருத்தம் இல்ல, 10 பொருத்தம் இருந்தாலும் widow ஆகக்கூடிய சூழல். ஸோ 10 பொருத்தத்தை மட்டுமே பார்க்காமல், 10 பொருத்தம் தேவைன்னா பார்த்துக்க, பட் அதனால இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்த ஜாதகங்கள் அதனால என்ன மாதிரியான வாழ்க்கை அவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு அதுக்கு எந்த ப்ரூஃபுமே கிடையாது. ஓகேங்களா? அது வழி வழியா சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இன்னைக்கு நீங்க எந்த ஜோசியர்கிட்ட அது எப்படி, அதனுடைய அடிப்படை என்ன, அதை ப்ரூஃப் பண்ண முடியுமான்னா வாயில சொல்லலாம், இது இப்படி அது அப்படின்னு பேசலாம், எல்லாம் பேசுவாங்க. ஆனா யாராலையுமே ப்ரூஃப் பண்ண முடியாது.
நிச்சயமா.
ஓகேங்களா? ஜாதகப்படி கிரகநிலை எப்படி இருக்கு, இவங்களோட கேரக்டர் என்ன, அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்க கேரக்டருக்கு இவங்க கேரக்டருக்கும் ஒத்து வருமா? ஜாதகத்துல அந்த ஒருத்தருடைய கேரக்டர் கண்டுபிடிக்க முடியும். அவங்க எப்படி திங்க் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான சிந்தனை அவங்க இருக்கும், அவங்க ஒரு ஹஸ்பண்டை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, டாமினேட்டட் கேரக்டரா இல்ல ரொம்ப அன்பு செலுத்துற மாதிரியான அன்பை எதிர்பார்க்கிறவங்களா, அன்புக்கு ஏங்குறவங்களா, இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையுமே நம்ம ஜோதிடத்துல கண்டுபிடிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம ஏதோ ஒரு ஜோதிடத்துல வந்து திருமணத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு 10 பொறுத்து வச்சு ஜாதகம் பார்க்கறது ஜோதிடத்துறையின் மிகப்பெரிய ஒரு இதுவான செயல்.
அப்ப நம்ம எதை வைத்துதான் பொருத்தம் சொல்லணும்?
ஜாதகம் 2 பேருடைய ஜாதகத்தை பார்க்கணும். 2 பேருடைய ஜாதகத்துல அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு, இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்றது 7ஆம் அதிபதி வச்சு பார்க்கணும். ஓகேங்களா? அவங்களுடைய திசா புத்திகள், இவங்களுடைய கேரக்டர் அவங்களுடைய கேரக்டருக்கு ஒத்து வருமா அப்படின்றத பார்க்கணும். எப்படி சார் ஒத்து வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த லக்னமா இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு 1, 5, 9, 3, 7, 11 ரெண்டு பேருக்கும் நல்லா ஒத்து போகும் கேரக்டர். அதே மாதிரி அதே ராசிக்கும் எடுக்கலாம். ராசி எடுத்தோமா 1, 5, 9, 3, 7, 11 நல்லா ஒத்து போகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்களுடைய கேரக்டர், திருமண வாழ்க்கையில செக்ஸுவல் லைஃப் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? ஏன்னா இப்போ வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. எப்படின்னா marriage நடக்குது, ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறது இல்லை, அன்னைக்கே பிரச்சனை வந்து 2 நாள்ல பிரியுது. இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் என்கிட்ட இருக்கு. இப்ப அந்த ஆமா, இப்ப அந்த லாயரோட ஜாதகம் சொல்றேன் இல்லைங்களா, அந்த லாயர் அவங்க பையனும் லாயரு.
நிச்சயமா நிறைய பாக்குறோம் மேம்.
பட் ஜாதகத்தை பார்த்த உடனே சார் அது உங்க ஃபர்ஸ்ட் marriage அந்த பொண்ணோட ஜாதகப்படி ஃபர்ஸ்ட் marriage life கிடையாது, அந்த பொண்ணுக்கு செகண்ட் மேரேஜும் கிடையாது சார் அப்படின்னு நான் சும்மா சொல்றேன். எனக்கு தெரியாது விஷயம் என்னன்னு தெரியாது, நான் சொல்றேன் சார் அந்த பொண்ணுக்கு செகண்ட் மேரேஜும் இல்லை சார் அப்படின்னு.
அடுத்த மேரேஜும் இல்ல.
ஆமா கண்ணா, நீங்க சொன்ன மாதிரி இந்த divorce ஆயிட்டு இன்னொரு marriage பண்ணி அவனும் divorce பண்ணியாச்சு அந்த பொண்ணு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் துல்லியமா கண்டுபிடிக்க முடியும் ஜோசியத்துல.
சோ இந்த மாதிரி வந்து திரும்ப திரும்ப விவாகரத்து ஆவறதுக்கு காரணம் என்ன?
அதான் விவாகரத்துக்கு ஆகிறதுக்கு அதனுடைய ஏழாம் அதிபதி எப்படி இருக்கு ஜாதகப்படி, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு, ஏழாம் அதிபதி எப்படி இருக்குன்றது தான் ரொம்ப முக்கியம்.
ம்
அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்கு.
ம்
அதே மாதிரி ஒரு ஆண்கள் ஜாதகம்னா சுக்கிரன் எப்படி இருக்கார், பெண்கள் ஜாதகம்னா செவ்வாய் எப்படி இருக்கார்.
ம் ம்.
மேசராசின்னு ஒண்ணு எடுத்துக்கோங்க. மேசராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், ஓகேங்களா? ஐந்தாம் அதிபதி சூரியன். பொதுவா ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணைந்தா அவங்களுக்கு காதல் கல்யாணம், காதல் திருமணம்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? ஆனா அந்த ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து சுக்கிரன் வந்து சூரியனோட அஸ்தம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையே இல்லை.
ஓ, இது பிளஸ் பாயிண்டாவும் எடுத்துக்கலாம், இப்படி மைனஸ்.
ஆமா, அவங்களுக்கு திருமண வாழ்க்கையே கிடையாது. முதல் திருமணம் எப்படியும் பிரச்சனை தான் ஆகும், புரியுதா இல்லைங்களா? சோ கிரகங்களையும் ஜாதகத்தையும் நம்ம துல்லியமா கணிச்சா ஃபர்ஸ்ட் நைட் ஒருத்தருக்கு நடக்குமா நடக்காதான்னு கூட நம்மளால துல்லியமா சொல்ல முடியும்.
அந்த அளவுக்கு உங்களுடைய துல்லியத்தன்மை இருக்கு.
ஒரு அனுபவம் இருக்கு. போன ஏப்ரல் மாதம்னு நினைக்கிறேன், ஏப்ரல் மாதம் தான். ஏப்ரல் மாதம் காலையில ஒரு 11 மணிக்கு ஜாதகம் பார்க்க ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் வாங்கவே இல்லை வராங்க. ஏன்னா அப்பாயின்மெண்ட் மட்டும்தான் நான் பார்ப்பேன், எனக்கு டைம் கிடையாது பத்திரிகையில். அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்காமே வந்துட்டாங்க. சரி, அது இல்லாமல் அவங்க ரொம்ப தொலைவில் இருந்து வந்தாங்க அப்படின்னு, இல்லைங்க அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பார்க்கறதுல எனக்கு வேற அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்கிறேன். இருந்தாலும் இல்லை சார், ரொம்ப தொலைவில் இருந்து வந்திருக்கோம், அதனால வந்து அது ஒரு ரெண்டு பேருமே லேடிஸ், அம்மாவும் பொண்ணும் வந்திருக்காங்க, லேடிஸ் அப்படின்றதுனால சரி வாங்க, வேற என்ன பண்றது, சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்கன்னு சொல்றேன். உள்ள வந்துட்டு அந்த பொண்ணோட ஜாதகத்தை முதல்ல கொடுக்குறாங்க. பொண்ணோட ஜாதகத்துல எப்பயுமே நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஜாதகம் அவங்க லைஃப் கரெக்டாக ஒத்து வருதான்னு செக் பண்ண வேண்டியது நம்ம கடமை. அது செக் பண்ணாம பார்க்கும்போது ஜாதகம் பலிதம் வராது.
ம் ம்.
அவங்க லைஃப்ல வந்து அவங்களுடைய பழைய ஈவெண்ட்ஸ் எதுவும் நடந்திருக்கா, இல்லை சில விஷயங்கள்லாம் நம்ம கேட்கும் பொழுது அது ஆமான்னு அவங்க சொல்ற பலன்கள் எந்த அளவுக்கு பொருந்தது, மேட்ச் ஆகுது பலன்களே சொல்லுவேன்.
அதாவது நீங்க சொல்லக்கூடிய பலன்களும் அந்த ஜாதகத்துக்கு அவங்க கூட மேட்ச் ஆனாதான் நீங்க பலன்களே சொல்றீங்க.
இல்லைன்னா நம்ம ஜாதகம் பார்க்க மாட்டோம். அப்படின்ற பட்சத்தில் பலன்களை சொல்றேன். அவங்களுக்கு அந்த பொண்ணோட பலன்கள்லாம் பொருந்தி வருது. திருமண வாழ்க்கை பத்தி நான் சொல்றேன். திருமண வாழ்க்கை பத்தி சொன்னோம்னா, இல்லை சார் அவங்க என்ன பார்க்கணும்னு கேட்குறேன், திருமண வாழ்க்கை பத்தி சொல்லணும் கேட்குறாங்க. நல்லா தானே இருக்குதுன்னு நான் சொல்றேன், ஓப்பனாக சொல்றேன். ஆனா எப்பயுமே நம்ம ஜாதக பொருத்தம்னு பார்க்கும் பொழுது ரெண்டு பேருடைய திருமண வாழ்க்கையை தான் பார்க்கணும். ரெண்டு பேருடைய ஜாதகம் தேவைங்க. ஒரு ஜாதகத்தை வச்சு மட்டும் நம்ம பலன்கள் சொல்ல முடியாது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரையும், குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது ரெண்டு பேரும் இணையக்கூடிய செயல். அப்படின்ற பட்சத்தில் அந்த பொண்ணோட இதில் வந்து திருமண வாழ்க்கை பெரிய அளவு பிரச்சனை இல்லை.
ஆனா அவங்க அந்த பொண்ணுக்கு ஏதோ தசாபுத்திகள் சரியில்லாம இருக்கலாம். அந்த நேரத்துல வந்து அவனுக்கு வரக்கூடிய வரன்கள் தவறான வரன்கள் கூட வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு அந்த பையனோட சரி சார் திருமண வாழ்க்கை தான் பிரச்சனை, இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைமா, பையனோட ஜாதகம் கொடுங்கம்மா, அப்பதான் நமக்கு தெளிவா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். என்னம்மா இந்த ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கலையேம்மா, இன்னைக்கு ஏதோ ஒரு ஜோதிடம் ஒரு 10 நாள்ல 20 நாள்ல கத்துக்கிட்டு நான் பெரிய ஜோதிடர் அப்படின்னு சொல்லும்போது அதுல அசிங்கமா இருக்கு இல்லையா? அந்த பையனோட ஜாதகப்படி அவனுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்காது. இந்த 2 ஜாதகம் சேரும் பொழுது ஃபர்ஸ்ட் நைட் நடக்காது. 3 நாள்ல பிரச்சனை ஆகும், 9 நாள்ல பிரிஞ்சிருவாங்க, 6 மாசத்துல divorce அப்படி.